வணக்கம். இது Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருக்கு கொலை மிரட்டல். இந்திய விசா தொடர்பில் இளைஞர்களுக்கு விசேட அறிவிப்பு. மருத்துவமனையில் சிரிப்புடன் செல்ஃபி, புத்தகம் வாசிப்பு, ரணிலின் மருத்துவ அறிக்கை மீது சந்தேகம். சிறை செல்வதற்கு நான் தயார், பேரணிக்கு முன் கைது செய்ய திட்டமாம், புலம்பும் உதய கம்மன்பில. பாடசாலை நேர நீடிப்புக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஹோமாகம பிரதேச சபையின் தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கசுன் ரட்நாயக்கவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தையா என தன்னை அறிமுகப்படுத்திய ஒருவரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதேச சபை தவிசாளர் கூறியுள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் திகதி நண்பகல் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது அலுவலக கைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை மேற்கொண்டு தவிசாளருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மூன்றாம் திகதி முதல் இந்தியாவுக்கான விசா, கடவுச்சீட்டு மற்றும் அனைத்து தூதரக சேவைகளும் நேரடியாக கையாளப்படும் என இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அறிவித்துள்ளது. இதன்படி இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், கண்டி உதவி உயர்ஸ்தானிகர் ஆலயம் மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள துணை தூதரகம் ஆகியவற்றினால் குறித்த சேவைகள் நேரடியாக கையாளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விசா தொடர்பான விடயங்களை தற்போது கையாளும் சேவை வழங்குனர் எதிர்வரும் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை மட்டுமே இயங்கும் என குறிப்பிட்டுள்ளது. இதன்படி அடுத்த திங்கட்கிழமை முதல் அனைத்து விசா, கடவுச்சீட்டு மற்றும் தூதரக தொடர்பான சேவைகளும் உயர்ஸ்தானிகள் ஆலயத்தால் நேரடியாக கையாளப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றமை தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட பின்னர் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதியின் தடுப்பு காவலில் இருந்தபோது அவரின் நடத்தையையும் அவர் விமர்சித்துள்ளார். பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்டார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ranilwickremesinghe சிரித்துக்கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார் என்றும் திலீப பீரிஸ் கூறியுள்ளார். சந்தேக நபர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும் போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ranilwickremesinghe ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்லவென குறிப்பிட்ட மன்றாடியார் நாயகம் அவர் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்குள் பதினாறு மில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று திலீப பீரிஸ் கூறியுள்ளார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பீரிஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். இதன்போது வாதிட்ட ரணில் விக்ரமசிங்க தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பன தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை என தெரிவித்துள்ளார். இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கேள்வி எழுப்பிய நீதவான், சந்தேக நபர் ஆபத்தான நிலையில் ஒருவேளை மரணத்துக்கு அருகில் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று திலக் மார்பரனிடம் வினவியுள்ளார். இதற்கு பதிலளித்த மாரப்பன தமனி அடைப்பு இன்னும் உள்ளதாகவும் இப்போது மற்றொரு பாதை வழியாக இரத்தம் பாய்வதாக மருத்துவர்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்து திருப்திகரமாக கண்டறிந்த பின்னரே முன்னாள் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று கூறிய நீதவான் நெந்திகுமார நீதிமன்றம் பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்யாது என்றும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதிவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து இரண்டு வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசு சார்பற்ற நிறுவனத்தின் உறுப்பினர்கள் ஊடாக எனக்கு எதிராக முறைப்பாடளித்து சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்ட முறைமை குறித்து நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்களினால் பணிப்பாளர் நாயகத்தின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிரிவின் பிரகாரம் நான் தண்டனைக்குரிய குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயம் உட்பட அரச நிறுவனங்களில் எமது ஆதரவாளர்கள் இருப்பதைப் போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் எமது ஆட்கள் உள்ளார்கள். நடப்பவற்றை எமக்கு குறிப்பிடுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயக பதவிக்கு மாதவ தென்னக்கோனுக்கு முழுமையான தகுதி காணப்பட்ட நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலையீட்டினால் தான் தெரிவில் இரண்டாம் நிலையில் இருந்த ரங்க திசாநாயக்க பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் முறைகேடானது என்பதை சாட்சியங்களுடன் வெளிப்படுத்தினேன். வதந்திகளை அடிப்படையாக கொண்டு நான் இவற்றை குறிப்பிடவில்லை. தவறை திருத்திக் கொள்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. மாறாக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் ஊடாக எம்மை பழிவாங்க முயற்சிக்கின்றது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து இரண்டு வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் ஐந்து முறை முயற்சித்து தோல்வியடைந்தது. இந்த முறை முயற்சிக்கிறது. இந்த முறை சிறை செல்வதற்கு நானும் தயாராக உள்ளேன் என தெரிவித்துள்ளார்.
அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்ததை அடுத்து இந்த உத்தேச நகர்வுக்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கம் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. காபோத உயர்தர பரீட்சைக்கு பின்னர் பாடசாலைகள் மீண்டும் திறக்கும் போது ஆசிரியர்கள் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். இந்த முடிவை அரசாங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது எந்த ஒரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வுபூர்வமான முடிவும் அல்ல. எனவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த முன்மொழிவுக்கு சங்கம் எந்த காரணம் கொண்டும் இணங்காது என்றும், ஆனால் அதிகாரிகள் தரப்புடன் கலந்துரையாடல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.